சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், gaza விவகாரத்தில் சனிக்கிழமை மிகவும் கடுமையான நிலைப்பாட்டை எடுப்பேன் ட்ரம்ப் திட்டவட்டம். போர் நிறுத்தம் தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் அடுத்த வார தொடக்கத்தில் தொடங்கும் hamas அறிவிப்பு. gaza தொடர்பில் ட்ரம்பின் திட்டத்திற்கு எதிரான அரபு திட்டம் இடம்பெயர்வு இல்லாமல் காசாவை மீண்டும் கட்டியெழுப்பும் ஜோர்டான் உறுதி. ட்ரம்பை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் ஈரானிய மதகுரு வலியுறுத்தல். காலக்கெடுவுக்கு பிறகும் ஐந்து தெற்கு இடங்களில் தங்குவதற்கான இஸ்ரேலிய கோரிக்கையை நிராகரித்த லெபனான் புடினை சந்திக்க தயார், ஆனால் Zelenskyy விதித்துள்ள கடுமையான நிபந்தனைகள் போன்ற அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் hamas போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் சமீபத்திய பரிமாற்றத்தின் கீழ் மூன்று இஸ்ரேலிய கைதிகளுக்கு ஈடாக சனிக்கிழமை விடுவிக்கப்பட இருக்கின்ற முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது பாலஸ்தீன கைதிகளினுடைய பெயர்களை பாலஸ்தீன ஆணையத்தின் கைதிகள் விவகார ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் எட்டு பாலஸ்தீனர்களை மட்டுமே குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் கூட்டம் வரவேற்கும். நான்கு கைதிகள் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு எருசலேமில் இருக்கின்ற அவர்களுடைய வீடுகளுக்கு திரும்ப விடுவிக்கப்படுவார்கள். இஸ்ரேலியர்களுக்கு எதிரான கொடிய தாக்குதல்களுக்காக ஆயுள் தண்டனை அனுபவிக்கின்ற இருபத்தி நான்கு கைதிகள் எகிப்திற்கு நாடு கடத்தப்பட இருக்கிறார்கள். விடுவிக்கப்படுகின்ற மீதமுள்ள முன்னூற்றி முப்பத்தி மூன்று பாலஸ்தீனர்கள் ஹமாஸின் அக்டோபர் ஏழாம் திகதி தாக்குதலுக்கு பிறகு gaza பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதேவேளை இந்த வார தொடக்கத்தில் மீதமிருக்கின்ற இஸ்ரேலிய கைதிகள் அனைவரையும் சனிக்கிழமைக்குள் hamas அமைப்பு விடுவிக்க வேண்டும் அல்லது போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவுக்கு வரும் என்று ஹமாஸை எச்சரித்திருக்கின்ற donald trump அந்த கருத்துக்களை எதிரொலிக்கின்ற வகையில் இந்த சனிக்கிழமை, அதாவது இன்று, gaza குறித்து கடுமையான நிலைப்பாட்டை எடுப்பேன் என்று donald trump தெரிவித்திருக்கிறார். அது என்னுடைய பொறுப்பில் இருந்தால் நான் மிகவும் கடினமான நிலைப்பாட்டை எடுப்பேன். இஸ்ரேல் என்ன செய்ய போகிறது என்பதை என்னால் உங்களுக்கு சொல்ல முடியாது என்று ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. gaza போர் நிறுத்தம் தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் அடுத்த வார தொடக்கத்தில் தொடங்கும் என்று எதிர்பார்ப்பதாக hamas அமைப்பு தெரிவித்திருக்கிறது. காசாவில் நடந்து வருகின்ற இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்திற்கான இஸ்ரேலுடனான மறைமுக பேச்சுவார்த்தைகள் அடுத்த வார தொடக்கத்தில் தொடங்கும் என்று hamas அமைப்பு எதிர்பார்க்கிறது என்று பாலஸ்தீன குழுவின் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் இரண்டாம் கட்டம் அடுத்த வார தொடக்கத்தில் தொடங்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்றும், மேலும் மத்தியஸ்தர்கள் இந்த விடயத்தில் தொடர்ந்து விவாதித்து வருகிறார்கள் என்றும் hamas அதிகாரி தாஹர் அல் நுனு கூறியிருக்கிறார். பேச்சுவார்த்தைகளை நன்கு அறிந்த மற்றொரு வட்டாரம் ஏ எஃப் பி செய்தி நிறுவனத்திடம் அடுத்த வாரம் தோஹாவில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளை தொடங்க எதிர்பார்க்கப்படுவதாக மத்தியஸ்தர்கள் ஹமாஸிடம் தெரிவித்திருக்கிறார்கள் என்று கூறியிருக்கின்றனர். இதேவேளை அரபு நாடுகள் காசாவை மீண்டும் கட்டியெழுப்ப ஒரு திட்டத்தை ஒன்றிணைத்து வருகின்றன. காசா மக்களை இடம்பெயர்த்தாமல் பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்தை உறுதி செய்யும் என்று ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஜோர்டான் அதிக பாலஸ்தீனர்களை அழைத்துச் செல்ல முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த மாத தொடக்கத்தில் அமெரிக்க ஜனாதிபதி donald trump காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றி ஜோர்டான் மற்றும் எகிப்தில் மீள்குடியேற்றம் செய்யும் திட்டத்தை அறிவித்ததை அடுத்து அரபு நாடுகள் அதிருப்தி அடைந்தன. இந்த யோசனையை ஜோர்டானும் உடனடியாக நிராகரித்தது. மேலும் பெரும்பாலான பிராந்தியங்களில் இது மிகவும் ஸ்திரமின்மையை ஏற்படுத்தும் என்று கருதப்பட்டது. எங்கள் மக்கள் தொகையில் முப்பத்தி ஐந்து சதவீதம் பேர் அகதிகள். எங்களால் இனி எதையும் தாங்க முடியாது. பாலஸ்தீனர்கள் யோர்டானுக்கு வருவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. அவர்கள் ஜோர்டானுக்கு வர விரும்பவில்லை. அவர்கள் ஜோர்டானுக்கு வருவதை நாங்களும் விரும்பவில்லை என்று மியூனிக் பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சர் ஐமன் சஃபாடி கூறியிருக்கிறார். இந்த சந்திப்பை அறிந்த இரண்டு ஐரோப்பிய ராஜதந்திர வட்டாரங்களின்படி அரபு திட்டம் ட்ரம்பின் திட்டத்தை விட மிகவும் மலிவாகவும் வேகமாகவும் இருக்கும் என்று ஐமன் சஃபாடி கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. காசாவை அதன் மக்களை இடம்பெயராமல் மீண்டும் கட்டியெழுப்ப முடியும். பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்தை உற்பத்தி செய்கின்ற ஒரு திட்டத்தை நாம் கொண்டிருக்க முடியும் என்பதை காட்டுகின்ற ஒரு அரபு திட்டத்தில் நாங்கள் பணியாற்றி வருகிறோம் என்றும் சஃபாடி கூறியிருக்கிறார். இஸ்ரேலியர்களும் சற்று சிந்திக்க வேண்டும். இஸ்ரேல் அமைதியிலும் பாதுகாப்பிலும் வாழ வேண்டும் என்றால் அதன் அண்டை நாடுகள் அமைதியிலும் பாதுகாப்பிலும் வாழ வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பாலஸ்தீன மக்களை காசாவிலிருந்து வெளியேற்றுவது தொடர்பான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் லட்சியத்திற்கு எதிராக காசாவின் எதிர்கால திட்டத்தை உருவாக்குகின்ற அவசர அரபு முயற்சிகளை சவுதி அரேபியா முன்னெடுத்து வருவதாக தகவலறிந்த வட்டாரங்கள் ரொய்டர்ஸிடம் தெரிவித்திருக்கின்றன. காசாவின் எதிர்காலத்திற்கான திட்டத்தை உருவாக்குகின்ற அவசர அரபு முயற்சிகளை சவுதி அரேபியா எடுத்து வருவதால் அமெரிக்க சவுதி உறவில் பதற்றங்கள் ஏற்படலாம். பல தசாப்தங்களாக அரபு நாடுகளுக்கு பாலஸ்தீன கோரிக்கை ஒரு முக்கிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. மேலும் சவுதி அரேபியா வரலாற்று ரீதியாக ஒரு முன்னணி குரலாக இருந்து வருகிறது. அமெரிக்கா இஸ்ரேலினுடைய தீவிர நட்பு நாடாக காணப்பட்டு பெரும்பாலும் இஸ்ரேலிய நடவடிக்கைகளை ஆதரிக்கிறது. சவுதி அரேபியா உட்பட அரபு உலகம் பாலஸ்தீன அரசு மற்றும் உரிமைகளுக்கு வலுவான ஆதரவை பேணுகிறது. காசாவிற்கு ஒரு திட்டத்தை உருவாக்க சவுதி அரேபியாவினுடைய உந்துதல் அங்குள்ள மனிதாபிமான நெருக்கடியை தீர்ப்பதற்கும் பிராந்தியத்திற்கு அமைதியையும் ஸ்திரத்தன்மையையும் கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டத்தை முன்மொழியவும் இருக்கின்ற விருப்பத்தை பிரதிபலிக்கிறது. அதே நேரத்தில் ஒரு பிராந்திய தலைவராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள சவுதி அரேபியா முயல்கிறது. இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலில் அமெரிக்கா வரலாற்று ரீதியாக ஒரு மத்தியஸ்தராக செயல்பட்டு வருகிறது. ஆனால் சமீபத்திய ஆண்டுகளில் அமைதி முயற்சிகளை திறம்பட வழிநடத்த அமெரிக்கா தயக்கம் காட்டுகிறது. அமெரிக்காவினுடைய கவனம் தற்பொழுது சீனாவை எதிர்கொள்வது, அதே நேரம் உள்நாட்டு பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வதோடு பிற முன்னுரிமைகள் மீது திரும்பியிருக்கிறது. இது பிராந்தியத்தில் தலைமைத்துவ வெற்றிடத்திற்கு வழிவகுத்தது. அதனை சவுதி அரேபியா பயன்படுத்த வாய்ப்பிருப்பதாகவே கூறப்படுகிறது. இதே நேரம் காசா மீது ஒரு பக்கம் கவனம் செலுத்தப்பட்டாலும் மறுபுறம் மேற்கு கரையில் போர் தீவிரமடைவதற்கான உண்மையான ஆபத்து இருப்பதாக ஐமன் சஃபாடி எச்சரிக்கிறார். தன்னுடைய எல்லைகளை சுற்றி நிறுவப்பட்ட ஈரானிய ஆதரவு குழுக்களுக்கு எதிரான பலமுனை போரின் ஒரு பகுதியாக மேற்கு கரையை கருதுகின்ற இஸ்ரேல் பாலஸ்தீன போராளி குழுவான ஹமாஸுக்கு எதிரான போர் நிறுத்தத்தை காசாவில் எட்டிய பின்னர் மேற்கு கரையில் இந்த தாக்குதல் நடவடிக்கைகளை தொடங்கியிருக்கிறது. ராணுவ நடவடிக்கை மற்றும் பரவலான அழிவை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் மேற்கு கரையில் இருக்கின்ற தங்களினுடைய வீடுகளை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். மேற்கு கரை என்பது தற்பொழுது வெடிக்கக்கூடிய ஒரு வெடிமருந்து கிடங்கு அப்படின்னு சொல்லி சஃபாடி விவரித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானுக்கு எதிரான ட்ரம்பின் கொள்கைகளை கண்டித்து அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று ஈரானின் நிபுணர்கள் சபையின் உறுப்பினர் ஒருவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். ட்ரம்ப் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று ஈரானின் நிபுணர்கள் சபையின் உறுப்பினர் அஹ்மத் ஹதாமி குறிப்பிட்டிருக்கிறார். நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக அவர்கள் ஈரான் மீது அதிகபட்ச அழுத்தத்தை முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எதையுமே சாதிக்கவில்லை. அவர்களினுடைய அழுத்தம் ஈரானிய மக்களிடமிருந்து அதிகபட்ச வெறுப்பை மட்டுமே கொண்டு வருகிறது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். ட்ரம்பின் வெளியுறவு கொள்கையை, குறிப்பாக இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை மீதான அவரது எதிர்ப்பையும் ஈரான் மீதான அவரது நிர்வாகத்தின் நிலைப்பாட்டையும் ஹதாமி கடுமையாக சாடியிருக்கிறார். ஐஆர்ஜிசியை பயங்கரவாதிகள் என்று ட்ரம்ப் அழைத்திருக்கிறார். ஆனால் அவர்கள் நமது ஹீரோக்கள். அமெரிக்கா உருவாக்கிய பயங்கரவாத வலைப்பின்னல்களில் இருந்து நமது நாட்டை பாதுகாக்கிறார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிப்ரவரி நான்காம் திகதி ட்ரம்ப் தன்னுடைய முதல் பதவிக்காலத்தில் இருந்த அதிகபட்ச அழுத்த கொள்கையை மீண்டும் புதுப்பிக்கும் உத்தரவில் கையெழுத்திட்டார். இது ஈரானினுடைய எண்ணெய் ஏற்றுமதியை பூஜ்ஜியத்திற்கு கொண்டு செல்லும் நோக்கத்தை கொண்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்ட இந்த உத்தி ஈரானினுடைய பொருளாதாரத்தை கடுமையாக பாதித்தது. இதனால் எண்ணெய் ஏற்றுமதியில் கூர்மையான சரிவு மற்றும் பணவீக்கம் அதிகரித்தது. தற்பொழுது ட்ரம்பினுடைய இரண்டாவது ஆட்சி காலத்தில் உத்தரவில் கையெழுத்திட்ட பிறகு ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதை விட ஈரானுடனான ஒப்பந்தத்தை தான் விரும்புவதாக ட்ரம்ப் தெரிவித்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் அச்சுறுத்தல்களுக்கு ஈரான் ஒருபோதும் அடிபணியாது என்று சபதம் செய்தார். நாங்கள் ஒருபோதும் அழுத்தம் அல்லது மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டோம் என்று அவர் கூறினார். இந்த நிலையில் ஈரானின் உச்ச தலைவர் அலி ஹமேனி அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளை நிராகரித்ததற்காக ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானை பாராட்டியும் இருந்தார். ஈரானின் அணுசக்தி திட்டத்தை வலுக்கட்டாயமாக நிறுத்துவதாக ட்ரம்பினுடைய அச்சுறுத்தலை எதிர்கொண்டு ஈரான் தன்னுடைய ராணுவ திறன்களை தொடர்ந்து மேம்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முழுமையாக செயல்படுத்துவதற்கான காலக்கெடுவிற்கு அப்பால் பல லெபனான் இடங்களை தொடர்ந்து ஆக்கிரமிக்க வேண்டும் என்ற இஸ்ரேலினுடைய வேண்டுகோளை லெபனான் நிராகரித்திருப்பதாக லெபனான் நாடாளுமன்ற சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிப்ரவரி பதினெட்டாம் தேதியன்று அது இன்னமும் ஆக்கிரமித்திருக்கின்ற கிராமங்களிலிருந்து விலக வேண்டும். ஆனால் அது ஐந்து இடங்களில் தொடர்ந்து இருக்கும் என்று அமெரிக்கா தனக்கு தெரிவித்ததாக சபாநாயகர் நபி பெர்ரி வியாழக்கிழமை தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த முன்மொழிவை நாங்கள் முழுமையாக நிராகரிப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் இஸ்ரேலிய ராணுவம் அறுபது நாள் காலத்திற்கு பின்வாங்கும் போது லெபனான் ராணுவம் ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் படையினருடன் தெற்கில் நிலைநிறுத்தப்படும். இது பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லாவின் லெபனான் எதிர்ப்பு இயக்கமும் அந்த காலகட்டத்தில் தெற்கில் அதன் நிலைகளை விட்டு வெளியேறும். ஆனால் காலக்கெடு நெருங்கி வருகின்ற நிலையில் இஸ்ரேலிய ஆட்சி லெபனான் பிரதேசத்தை நீண்ட காலத்திற்கு ஆக்கிரமிக்க முயல்கிறது என்ற கவலைகளும் அதிகரித்து வருகின்றன. படை திரும்ப பெறுதலை அமுல்படுத்துவது அமெரிக்கர்களினுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி பெர்ரி சுட்டிக்காட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே லெபனான் குடிமக்களை ஏற்றிச் சென்ற ஈரானிய பயணிகள் விமானத்தை தாக்கப் போவதாக இஸ்ரேல் மிரட்டியதற்கு ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் வஹாயி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய அச்சுறுத்தலை சர்வதேச சட்டம் மற்றும் லெபனானின் தேசிய இறையாண்மையை மீறுவதாகவும் வஹாய் விவரித்திருக்கிறார். இஸ்ரேலினுடைய ஆபத்தான நடத்தையை தடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு உள்ளிட்ட தொடர்புடைய சர்வதேச அமைப்புகளையும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுதம் வழங்குவதற்காக பெய்ரூட்டுக்கு பணத்தை கடத்துவதற்காக சிவிலியன் விமானங்களை பயன்படுத்துவதாக இஸ்ரேல் ஈரான் மீது குற்றம் சாட்டியது. இதையடுத்து இந்த வாரம் பெய்ரூட்டுக்கான ஈரானிய விமானத்தை லெபனான் நிறுத்தியது. பெய்ரூட்டில் தரையிறங்குவதற்கு தன்னுடைய சொந்த விமானங்கள் அனுமதிக்கப்படும் வரை லெபனான் விமானங்களை தரையிறக்க அனுமதிக்க மாட்டோம் என்று ஈரான் பதிலுக்கு தெரிவித்திருக்கிறது. இந்த மோதல் காரணமாக மத ஜாத்திரையில் கலந்து கொண்ட டஜன் கணக்கான லெபனான் குடிமக்கள் மூன்று நாட்களாக ஈரானில் சிக்கி தவிக்கிறார்கள். லெபனான் விமானத்தை தரையிறக்குவதை தடுப்பதற்கு முன்பு அவர்கள் ஈரானினுடைய மகாநயார் மூலம் பெய்ரூட்டுக்கு திரும்ப இருந்தார்கள். இதற்கிடையே வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பெய்ரூட்டின் விமான நிலையத்தை சுற்றியிருக்கின்ற சாலைகளை டஜன் கணக்கான ஹிஸ்புல்லா ஆதரவாளர்கள் துண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ரஷ்ய ஜனாதிபதி புடினை சந்திப்பதற்கு தயாராக இருப்பதாக உக்ரைனிய ஜனாதிபதி Zelenskyy தெரிவித்திருக்கிறார். ரஷ்ய ஜனாதிபதி புடினை நிபந்தனைகளுடன் சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லி உக்ரைனிய ஜனாதிபதி வலோடிமிர் Zelenskyy தெரிவித்திருக்கிறார். அதே சமயம் உக்ரைனிய ஜனாதிபதி Zelenskyy புடினை தவிர மற்ற ரஷ்ய அதிகாரிகளை சந்திக்க திட்டமிடவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், நான் ரஷ்யர்களை சந்திக்க மாட்டேன், அது என்னுடைய திட்டத்தில் இல்லை. நான் ஒரே ஒரு ரஷ்யரை மட்டுமே, அதாவது புடினை மட்டுமே சந்திப்பேன். அதுவும் ட்ரம்ப் மற்றும் ஐரோப்பாவுடன் இரு நாடுகளுக்கான பொதுவான திட்டம் உருவான பிறகே புடினுடன் அமர்ந்து போரை முடிவிற்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். அத்துடன் இந்த விஷயத்தில் மட்டும் அவரை சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்றும் Zelenskyy தெரிவித்திருக்கிறார். முன்னதாக ரஷ்யா மற்றும் உக்ரைன் பிரதிநிதிகள் சவுதி அரேபியாவில் சந்திக்கலாம் என்று அமெரிக்க அதிபர் donald trump பரிந்துரைத்தது குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.